பரிசுத்த ஆவியானவர். இதுவரைக்கும் இந்த ஆவியின் அபிஷேகத்தில் அற்புதங்களை செய்து கொண்டிருந்தவன் இந்த பேதுரு. இந்த பேதுருவின் மூலமாய் ஒரு கூட்டம் என்ன செய்கிற ரட்சிக்கப்படுகிறது. இப்போ பேதுரு சிறைச்சாலைக்குள்ள இருக்கிறான். இவன் மூலமாய் ரட்சிக்கப்பட்டதான கூட்டம் இவனுக்காக உக்காந்து ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம் ஐந்து ஆறாம் வசனத்தை வாசிங்க.
அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார்கள்.
அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள்.
ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படி.
ஆ ஆமா, நீங்க அந்த சம்பவம்லாம் தெரியும். ஊக்கமா இப்ப சபையார் உட்காந்து ஜெபம் பண்றாங்க. இப்ப என்ன நடக்குதுன்னா, இவங்க ஜெபிக்க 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 ஆவியானவர் அங்க சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்ததான பேதுருவுடைய கதவை திறந்து அவனை வெளியில கொண்டு வர.